ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவ சிவ ஓம். நவ கிரகங்களில் இருந்து வரக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை தடைகளும் சரியாக்கும் மந்திரம். பிரதோஷத்தன்று யார் ஒருவர் இந்த மந்திரத்தை ஜபம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கிரகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நாளை சனி மகா பிரதோஷம் மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை 106 முறை அண்ணாமலையாரை நினைத்து ஜபம் செய்யுங்கள். பிறகு இரவு படுக்கச் செல்லும் போது இதே மந்திரத்தை 51 முறை எழுதி மனமாற அண்ணாமலையாரை நினைத்து அவரின் திருவடிகளை நினைத்து உறங்குங்கள். அண்ணாமலையாரின் ஆசியால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும், சகல கிரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் சிவசிவ ஓம்.